பிக் பாஸ் மட்டும் பார்க்காம இந்த பக்கமும் பாரு. ஏன்னா தேவரையா அவர்களுடைய புகழ் பாத்தீங்களா? பிக் பாஸ் சொன்ன உடனே மைக்கே ஆஃப் ஆயிருச்சு. அப்ப அந்த லட்சணத்துல இருக்குது இன்றைய பிக் பாஸ் சீசன் நைன். ஆப்பா பாருங்க, அது கூட எனக்கு தெரியல. நான் இவ்வளவுக்கும் பிக் பாஸ் போயிட்டு வந்தவன் தான். தம்பி நல்லா வீடியோ எடுப்பா. ஏன் டேய் தம்பி தம்பி நில்லு நில்லுப்பா. தேவருடைய ஐயாவுடைய புகழ் எல்லாருக்கும் தெரியணும், முக்கியமா உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு தெரியணும். ஏன் அப்படின்னாக்க இன்றைய உள்ள இளைஞர்கள் என்ன பண்றீங்க, பிக் பாஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல உள்ளவங்களுக்கு தான் நீங்க ஆர்மி அமைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த காலத்திலேயே நேதாஜி ஐயா அவர்களும் தேவர் ஐயா அவர்களும் ஒரு ஆர்மி ஆரம்பிச்சு மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருந்தவர் தான் நமது தேவர் ஐயா அவர்கள். தம்பி பிக் பாஸ் மட்டும் பார்க்காம இந்த பக்கமும் பாரு. ஏன்னா தேவர் ஐயா அவர்களுடைய புகழ் என்னைக்குமே வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். காரணம், அவர் செய்த தியாகங்கள் எல்லாமே விதைத்து விட்டு போயிருக்கிறார். அவர் விதைத்து விட்டதுதான் இன்னைக்கு மரமாக செடியாக கொடியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னாக்க நம்ம இயக்குனர் மோகன்ஜி ஐயா அவர்களை சொல்லலாம். அப்புறம் ஐஜேகே ஆனந்த் முருகன் ஐயா அவர்களை சொல்லலாம், திரு உமாபதி ஐயா அவர்களை சொல்லலாம், பாண்டியன் ஐயா அவர்களை சொல்லலாம், இன்பராஜ் பாண்டியன் அவர்களை சொல்லலாம், கூல் சுரேஷையும் சொல்லலாம். அப்படி நன்றி நன்றி. வணக்கம். எனக்கு வைக்கலையா உங்களுக்கா? பாருங்க, எனக்கு வச்சாலும் சரி இவருக்கு வச்சாலும் சரி, இது ரெண்டுமே சேர்ந்து தேவர் ஐயா அவர்களுக்கு தான் போய் சேரும். காரணம் என்னன்னா எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல தேவர் ஐயா அவர்கள் தான் தெரியுறாங்க. அப்படி தேவர் ஐயா அவர்களுடைய புகழ் என்னைக்குமே வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். அப்படிப்பட்ட தேவர் ஐயா அவர்களுக்கு இன்று முப்பெரும் விழா இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி தேவர் ஐயா அவர்கள் பிறந்த மதுரையில ஆப்பநாடு அந்த கிராமத்துலதான் தேவர் ஐயா அவர்கள் பிறந்தாங்க. நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம இப்ப என்ன பண்றோம், Ajith sir, Vijay sir, Kamal sir, Rajini sir இதே தான் பார்த்துட்டு இருக்கோம். தேவர் ஐயா அவர்களுடைய வரலாறு தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அந்த ஆப்பநாடு கிராமத்துல பிறந்த அந்த தேவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு எவ்வளவு பணக்காரங்க இருக்கலாம். தேவரையா அவர்கள் இறப்பதற்கு முன் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையுமே பொதுமக்களுக்கு எழுதி வைத்து விட்டு இறந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மகான் அவரு. அவரை போற்றுவதில் நாங்க மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைவருமே ரொம்ப சந்தோஷப்படுறோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் நமது தேவரையா அவர்கள். இதெல்லாம் நீங்க வரலாறை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் என்ன பண்றாங்க, பத்து வயசு வரைக்கும் இருக்கிற பசங்க செல்போன்ல கேம் விளையாடிட்டே இருக்கிறாங்க. அந்த இளைஞர்களுக்கு வரலாறு தெரியல. அப்படி இப்போ கூட பாருங்க, வரப்போற டெக்னாலஜி ஏஐல வரப்போகுது. தயவு செய்து இந்த ஏஐ டெக்னாலஜி கொண்டு வரவங்க நம்ம தேவரையா அவர்களுடைய வரலாற்றையும் கொண்டு வாங்க, சரிங்களா? அப்படி அவருடைய புகழ் என்னைக்குமே வளர்ந்து கொண்டேதான் இருக்கணும். தேவரையா அவர்கள் அவர் ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னா அதற்கு அனைத்து சமூகத்தை சேர்ந்தவங்களுமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி பாடுபட்டவர். எப்படி தேசிய தலைவராக இருக்கிற அம்பேத்கர் ஐயா அவர்கள் எப்படி ஒரு தேசிய தலைவராக இருக்கிறாரோ அதே மாதிரி தான் தேவரையா அவர்களும் ஒரு தேசிய தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல மோகன்ஜி சார், நீங்க கை தட்டணும் மறந்துட்டீங்க. நீங்க மறந்ததற்கான ஒரு காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னாக்கா, கோயம்புத்தூர்ல ஜிடி நாயுடு ஐயா அவர்களுக்கு பிரிட்ஜு திறந்திருக்காங்க, மேம்பாலம் திறந்திருக்காங்க. அது சந்தோஷம். நிறைய பேர் நினைப்பாங்க, அது என்ன ஒரு ஜாதி பேரை வச்சு அது திறந்திருக்காங்களே, இதே வந்து ஒரு தெருவுல வந்து தேவர்னு சொல்லி பேர் வச்சா அது அழிச்சிடணுமா, கோனார்னு சொல்லி பேர் வச்சா அழிச்சிடணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நேரத்துல மோகன்ஜி ஐயா அவர்களே, நான் வந்து தமிழக அரசுக்கு ஒரு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இயக்குனர் மோகன்ஜி அவர்களுக்கு நீங்க கூடிய விரைவில், அதாவது இன்று இல்லாட்டியும் வரலாற்றில் கண்டிப்பாக மோகன்ஜி அவர்களுக்கு ஒரு இயக்குனருக்காக நான் சொல்லல, ஒரு ஒரு சமூகத்தை சேர்ந்தவருக்காக நான் சொல்லல, அவர் ஒரு பொது உடைமையில் உள்ளவர் என்பதனால் சொல்கிறேன். விரைவில் பாருங்க. ஒருவேளை இந்த கூல் சுரேஷ் கட்சி, நன்றி நன்றி தம்பி, கூல் சுரேஷ் கட்சின்னு கை தட்டணும் பாத்தியா, வா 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 வா. அந்த சிஎஸ்கே கட்சியிலிருந்து ஒருவேளை நான் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக இயக்குனர் சமூக சேவகர் மோகன்ஜி ஐயா அவர்களுக்கு ஒரு தெருவிலையாச்சும் மோகன்ஜி அவர்களுடைய பேர் வைப்பேன். இது எதற்காக சொல்றேன் அப்படின்னாக்க, அவர் வந்து படத்துல மட்டும் தன்னுடைய கருத்துக்களை சொல்றவர் இல்ல, நிஜ வாழ்க்கையிலும் கருத்துக்களை சொல்றவர்.
மக்கள் எப்பவுமே ஒற்றுமையுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பவர். ஒரு சிலர் மோகன்ஜி அவர்களை வேற மாதிரி திசையில கொண்டு போறாங்க. ஆனால் அவர் அப்படிப்பட்டவர் இல்ல. ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இந்த இடத்துல கூட ஒரு மாற்றுத்திறனாளி அவர்கள் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. அவர் டக்குன்னு எழுந்து அவருடைய சேரை கொடுக்குறாரு. சேரை கொடுத்து, ஐயா நீங்க உட்காருங்க, நீங்க உட்கா-. அப்ப அவர் சொல்றாரு, இல்லைங்க நீங்க இந்த இடத்துக்கு வந்து கெஸ்டா வந்திருக்கீங்க, நீங்க மேல உட்காருங்க, நான் கீழே உட்கார்றேன் அப்படின்னு. இல்ல, அவருக்கு ஒரு சேரை போடுங்க அப்படின்னா. இதுதாங்க மனித நேயம் என்று சொல்றது. இது நான் மேடைக்காக சொல்ல வரல நானு. அப்படி தன்னுடைய படங்களில் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலுமே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் தான் இந்த மோகன்ஜி ஐயா அவர்கள். அதே மாதிரி என்ன சிரிக்கிறீங்க? கண்டிப்பா உங்களுக்கு பேர் வைப்பேங்க, கண்டிப்பா உங்களுக்கு பேர் வைப்பேன். இது வந்து நீங்க பாமக இருக்கிறதுனாலதான் அப்படின்னு அதுக்கு சொல்ல வரல. மோகன்ஜி என்கின்ற ஒரு மனிதனுக்காக கண்டிப்பாக ஒரு தெருவில் எதனால பேர் வைப்பேன், சரிங்களா? இது நடக்கும், புரியுதுங்களா? அது ஏன் ஏன் நடக்கும் அப்படின்னாக்கா, இந்த இடத்துல கூட பாருங்க, எங்களை எல்லாருக்குமே திரு ஜாகுவார் நாதன் அவர்கள் எங்க எங்க எல்லாருக்கும் ஒரு வீர வாள் கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? வீர வாள் கொடுத்தாரு. ஆனா மோகன்ஜி ஐயா அவர்களுக்கு என்ன கொடுத்தாரு? வேல் கொடுத்தாரு. வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல். இதுல இருந்து தெரியுதுங்களா? எந்த இடத்திற்கு போனாலும் அவர் வந்து தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பவர் தான்.
முப்பெரும் விழாவிற்கு நான் இந்த வருஷம் ரெண்டாவது தடவையாக வரேன். ரொம்ப சந்தோஷம். ஜாக்வார் அண்ணனுக்கும் தேவர் அண்ணன் ஆர் எம் தேவர் அண்ணனுக்கும் துரை தேவர் அண்ணனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ணன் சொன்னது உண்மைதான். கூப்பிட்டா எப்போ வருவீங்கன்னு கேட்ட உடனே உடனே வர ஒத்துக்கிறதுக்கு காரணம், இந்த விழா கூல் சுரேஷ் சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய அரங்கத்துக்குள்ள வச்சு சாதனை படைத்த மனிதர்கள், பெரிய மிகப்பெரிய செல்வந்தர்களை கூப்பிட்டு நடத்துகிற விழா இல்லை. ஏழை எளிய மனிதர்கள், சாமானிய மனிதர்களுக்கு வந்து இங்க ஒரு அன்பளிப்பு கொடுத்து அன்னதானம் கொடுத்து தேவரையா பேர்ல நடக்கிற விழா. ஸோ நான் எப்பவுமே எந்த விழா கூப்பிட்டாலும் முன்னுரி முன்னுரிமை கொடுத்து வர விழா இந்த மாதிரியான விழாக்கள் தான். ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போடுறது சாதாரண விஷயம் இல்லை. கோவில் அன்னதானம் போடுறதெல்லாம் விஷயம் இல்லை. இந்த மாதிரி தேவரையா பேர்ல ஒரு அன்னதானம் செய்யறது மிகப்பெரிய விஷயம். அதனால எத்தனை வருஷம் கூப்பிட்டாலும் நான் நிச்சயமா வந்து கலந்துப்பேன். ஜாக்குவார் அண்ணன் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்துருந்தேன். ஒரு ஒரு வருஷம் தேவர் ஜெயந்தி அன்னைக்கும் இளைஞர்கள் வந்து ரொம்ப கலாட்டா பண்றாங்க, அவங்க வந்து ஒரு ஒழுக்கத்தோட நடந்துக்க மாட்டாங்க, ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி போகணும், தேவர் ஜெயந்தி விழாவை வந்து ஒரு கோயிலுக்கு போய் கொண்டாடுற மாதிரி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த கருத்துல ஒத்து போறேன்.
ஏன் வந்து இந்த இளைஞர்கள் அப்படி கொண்டாடுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு அடையாளம் தேவைப்படுது கொண்டாடுறதுக்கு. அதை வந்து நம்ம தேவரையா தான் முக்குலத்தோர் அத்தனை பேருக்கும் ஒரு ஒ- ஒற்றை அடையாளம். ஆனா நம்ம அந்த இளைஞர்களுக்கு தேவரையாவோட பெருமைகள், அவர் செய்த சாதனைகள், அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பத்தி சொல்லியிருக்கோமான இல்லை. இப்பதான் முதல் முறையா இத்தனை வருஷத்துல ஒரு படம் வந்திருக்கு தேசிய தலைவர் அப்படின்னு. இப்பதான் அவரோட அவரை பத்தி தெரிஞ்சுக்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஸோ நான் இந்த தருணத்தை ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு நான் வந்து அஹ், இந்த மேடையில இருந்து விடைபெற்றுக்கிறேன். ஜாக்குவாநாதன் அந்த மாதிரி சமூகத்துல இருக்கவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த முக்குலத்தோர் சமூகத்தில் நடக்கிற எல்லா கல்யாணத்துலயும் நம்ம வந்து ரொம்ப பெருந்திரளா ரொம்ப செலவு பண்ணி பத்திரிக்கை வைப்பாங்க. எனக்கெல்லாம் வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறப்ப கண்டிப்பா அதுல ஒரு ஸ்வீட் பாக்ஸும் சேர்த்து வைப்பாங்க. குறைஞ்சது ஒரு பத்திரிக்கை அவங்க வைக்கிறப்பவே ஒரு முந்நூறு ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் செலவு பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் ஒரு ஒரு தடவை அந்த மாதிரி பத்திரிக்கை வைக்க போறப்பவும் அவங்க வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சிரமம் எடுத்து தேவரையா பத்தி ஒரு அஞ்சு பக்கம் ஒரு பத்து ரூபாய் செலவுல ஒரு புத்தகத்தை தயார் பண்ணி ஒரு ஒரு பத்திரிகை வைக்கிறப்போ அந்த பத்திரிகையோட சேர்த்து அந்த புத்தகத்தை ஒரு ஒரு வீட்லயும் கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு என்னதான் ஏஐ உலகம், டெக்னிக்கலா உலகம் எவ்வளவு வளர்ந்திருந்தாலும் அந்த இளைஞர்களுக்கு தேவரையா தெய்வீகம்னா என்ன, தேசியம்னா என்ன, இந்த நாட்டுக்காக சுதந்திரம் வாங்குறதுக்காக அவர் என்னெல்லாம் கஷ்டப்பட்டாரு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து அனைத்து சாதி மக்களையும் உள்ள கொண்டு போறதுக்காக சொந்த சாதி மக்களையும் எப்படி எதிர்த்து நின்னாரு, வாய்ப்பூட்டு சட்டத்தை எப்படி உடைச்சாரு, இந்த இவ்வளவு பெரிய சமூகத்தை வந்து குற்றப்பரம்பரைன்னு சொல்றப்ப அதை எதிர்த்து எப்படி நின்னாரு, இந்த மாதிரி அவர் அவர் பேசின மேடையில பேசின விஷயங்கள் இருக்குல்ல, அதை மட்டுமே தொகுக்கலாம். விவேகானந்தர் ஐயாவை பத்தி தேவரையாக்கு இருந்த பார்வை, இந்த மாதிரி தேவரையாவை பத்தி நிறைய நல்ல விஷயங்கள், அர்ப்பணிப்பான விஷயங்கள், அறம் சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை இந்த இளைஞர்கள்ல நீங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த வழியை வந்து ஒரு வழியை புது வழியா இனிமே நீங்க பயன்படுத்தணும். அப்படி நடந்ததுன்னா எப்படி வந்து பழனிக்கோ சபரிமலைக்கோ நம்ம வந்து போறோமோ ரொம்ப பக்தியோட, அந்த மாதிரி தேவ ஜெயந்திக்கும் நிச்சயமா இந்த இளைஞர்கள் பக்தியோட போவாங்க. நம்ம இளைஞர்களை குறை சொல்லி மட்டும் இதை சரியாக போறது இல்லை. அவங்கள நல்வழிப்படுத்த இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம முன்னெடுத்து வைக்கணும். அதனால யாராவது ஒரு ஒரு முக்கியமான நபர் இதை வந்து பொறுப்பா எடுத்து ஒரு ஒரு லட்சம் புத்தகங்கள் அடிங்க பத்து ரூபாய் செலவுல. ஒரு கல்யாண பத்திரிக்கை போறப்ப ஒரு ஆயிரம் பத்திரிக்கைன்னா பத்து ரூபாய் செலவுன்னா எவ்வளவு ஆக போகுதுன்னு பத்தாயிரம் ரூபாய் தான் செலவாகும். ஆனா அந்த வீட்டுல போய் சேர்ந்து அந்த புத்தகத்தை படிச்சாங்கன்னா உங்களுக்கு தேவரையா பத்தி அருமை பெருமை தெரியும். நிச்சயமா அது வந்து நீங்க நினைக்கிற ஒரு மாற்றம் உருவாகிறதுக்கான ஒரு விதையா இருக்கும். ரொம்ப சந்தோஷம் கூல் சுரேஷ் அண்ணன் இங்க வந்து தேவரையா பத்தி பேசுனது. அவர் வந்து வெறும் நான் ஒரு நடிகர், காமெடி நடிகர் மட்டும் இல்லை, நான் ஒரு நான் தேர்ந்த அரசியல்வாதியா மாறிட்டு வரேன் அப்படின்றது இந்த மேடையில நிரூபிச்சிருக்காரு.
நான் எதிர்பார்க்கல தேவரையாவை பத்தி அண்ணன் இவ்வளவு தெளிவா பேசுவாரு அப்படின்னு. நான் நான் உங்களை கூட்டு போறேன் கமுதிக்கு ஆப்ப நாட்டுக்கு, நானே உங்களை கையை பிடிச்சி நிச்சயமா கூட்டு போறேன். நம்ம தேவரையா கோயிலுக்கு போயிட்டு வரலாம். உங்களுக்கு நீங்க அந்த கோயிலுக்கு வந்து அந்த அவரோட ஆரத்தியை வாங்கிக்கிட்டு அந்த விபூதியை நெத்தியில வச்சாதான் உங்களுக்கு இன்னும் அவரை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிய வரும். தமிழ்நாடு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு மாமனிதர் muthuramalinga devar ஐயா. கூடவே இன்னைக்கு நம்ம வந்து மருதுபாண்டி சகோதரர்கள், ராஜராஜ சோழன் இவங்களோட விழாவையும் கொண்டாடுறோம் இந்த நாள்ல. தமிழ்நாட்டுக்கு கிடைத்த முத்துக்கள், பொக்கிஷங்கள் இவங்கெல்லாம். இவங்களை எல்லாரையும் அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சினிமா மூலியமா என்னால் என்ன செய்ய முடியுமோ செய்யறேன்னு இந்த இடத்துல சொல்லிட்டு.